Hello everyone. Law of attraction, ஈர்ப்பு விதி எல்லாருக்கும் வேலை செய்தா? இந்த டவுட் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இங்கே இருக்க நிறைய பேருக்கு law of attraction வேலை செஞ்சு அது மூலமாக எனக்கு இது கிடச்சிச்சு அது கிடச்சிச்சின்னு அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிஸை ஃபுல்லாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே சில பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிற ஈர்ப்பு விதி சரியாக வேலை செய்கிறதில்ல. அவங்க நினச்சதை அவங்களால அடைய முடியல. இதை பற்றி யாரும் பெருசாக பேசிக்கிறதும் இல்லை. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிற ஈர்ப்பு விதி ஏன் வேலை செய்யலை, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சரி பண்ணிடணும், எல்லாத்தையுமே அடைஞ்சிடணும் அப்படின்னு நினச்சி இந்த law of attraction பின்னாடி ஓடிக்கிட்டே இல்லாமல் வாழ்க்கையை அமைதியாக வாழ பழகணும். அதுதான் உண்மையாகவே லா ஆஃப் அட்ராக்ஷனை வேலை செய்ய வைக்கும். இந்த ஈர்ப்பு விதியில் சொல்கிற பல வகையான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் சில விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸும் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு அது கிடைக்கல அப்படின்னு சொல்லி மனசு உடஞ்சி போகிறீங்க. அது பின்னாடியே நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நிம்மதி இல்லாமல் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது ஏன் எனக்கு மட்டும் வேலை செய்யலை, எப்படியாவது நீங்கள் நினச்சதை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உங்களுக்குள்ளே இருக்க மன நிம்மதியை நீங்கள் தொலைச்சிடுறீங்க. law of attraction மூலமாக எல்லாத்தையுமே அடைஞ்சிடணும் அப்படின்னா இந்த வாழ்க்கையை நீங்கள் எப்போ தான் வாழ போகிறீங்க? உங்களுக்குள்ளே இருக்க மன அமைதி தொலைஞ்சு போகாமல் எப்போ நீங்கள் வாழ பழகுறீங்களோ அப்போ தான் உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன்ஸ் ரைஸ் ஆகும். அப்போ தான் law of attraction கூட வேலை செய்யும். லா ஆஃப் அட்ராக்ஷனோட முக்கியமான கீ பாயிண்ட் அப்படிங்கிறது கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நன்றி உணர்வு நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இயற்கையாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்காமலே உங்கள் ஆழ் மனசில் இருக்க விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட நன்றியை நீங்கள் தெரியப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனாலும் சில விஷயங்கள் ஏன் என் வாழ்க்கையில் ரொம்ப தாமதமாகுது, அடுத்தடுத்து பல வகையான சேலஞ்சஸும் சோதனைகளும் ஏன் வருது? நன்றி உணர்வை நீங்கள் மனப்பூர்வமாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயத்தையும் நினச்சி பார்த்து உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களோட நெகட்டிவிட்டியை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டிக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கேட்டது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதோடு இல்லாமல் எப்பவும் பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவான எல்லா சேஞ்சஸ்க்கும் என்ன நான் மாற்றிக்க தயாராக இருக்கேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா universe உங்களுக்காக ஓடி வந்து எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பல வகையான சோதனைகள் வரும். அது எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்க நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகிறதுக்கு எல்லா விஷயத்தையும் universe உங்ககிட்ட கொடுக்கும். ஸோ நீங்கள் கேட்ட விஷயம் இன்னும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா universe அதை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் இருந்த universe எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இந்த பர்த்தோட பர்பஸே நம்மளை பியூரிஃபை பண்ணுறது தான். ஸோ உங்களை சேஞ்ச் பண்ணிக்க நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா universe உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணும்.
சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கலாம், சில பேருக்கு ரொம்ப தாமதமாகலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் கண்டிப்பாக இருக்கும். டிவைன் டைமிங் அப்படிங்கிற அந்த டைமிங்கில் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அந்த டைம்குள்ளே நம்மளை universe பக்குவப்படுத்தியிருக்கும்.
ஆனால் உங்களுக்கு ஏன் இன்னும் கிடைக்கல, இந்த universe வேலை செய்யுதா இல்லையா இப்படின்னு இது பின்னாடியே நீங்கள் இந்த ஈர்ப்பு விதி பின்னாடியே ஓடிட்டு இருக்காம ஒரு நிமிஷம் நின்று உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இந்த நிமிஷம் மட்டும்தான் உண்மையானது. ஸோ இந்த நிமிஷம் கடந்துருச்சுன்னா அந்த நொடியை நீங்கள் இழந்துடுறீங்க, அந்த நிமிஷத்தை நீங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் கடந்த காலத்தையும் ஃப்யூச்சரையும் மட்டும் நினச்சிட்டு இல்லாமல் இந்த மொமெண்ட்டில் வாழ பழகுங்க. சில நல்ல குவாலிட்டிஸ், கிராட்டிடியூட் சொல்கிறது, பாசிட்டிவாக இருக்கிறத, இந்த மாதிரி குவாலிட்டிஸை மட்டும் வளர்த்துக்கோங்க. உங்களுக்குள்ள இந்த சேஞ்சஸை கொண்டு வாங்க. ஈர்ப்பு விதி தானாக வேலை செய்யும். நமக்கு கிடைச்ச வாழ்க்கையில் நம்ம நிறைவாக ஃபீல் பண்ணணும். உங்களுக்குள்ள நீங்கள் எப்போவும் நிறைவாக இருக்கணும். உங்களோட மன அமைதியை எப்போவுமே நீங்கள் தொலைக்கக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்காமல் உங்களுக்குள்ள அமைதியாக இருக்க பழகணும். கிராட்டிடியூட் அப்படிங்கிறதோட உண்மையான அர்த்தமே உங்களோட வாழ்க்கையில் இப்போ இருக்கிற இந்த நிலையிலையும் நீங்கள் நிறைவாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ப்ராக்டிஸை தான் இந்த கிராட்டிடியூட் மூலமாக நம்ம ஏற்படுத்திக்கிறோம். மனசளவில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை நினச்சி எப்பவும் என் வாழ்க்கையில் எனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் கிடைச்சிட்ருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த நிமிஷமும் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைவாக ஃபீல் பண்ணணும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ரியாக்ட் பண்ணாமல் உங்களுக்குள்ள அமைதியையும் பொறுமையையும் மட்டும் கடைபிடிக்கணும். எதையோ தேடி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறப்போ உங்களுக்குள்ள நீங்கள் எப்போவுமே போதுமானவங்களாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் பற்றாக்குறையாகவே இருக்குது. எதையோ தேடி நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நிலையில் உங்களுக்குள்ளே இருக்க மன நிம்மதியை நீங்கள் தொலைச்சிடுறீங்க. எப்போவுமே law of attraction வேலை செய்யணும்னாலும் செய்யலைனாலும் உங்களுக்குள்ள எப்போவுமே அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. உங்களுக்கு கிடைச்ச எவ்வளவோ விஷயங்கள் எத்தனையோ பேருக்கு கிடைக்காம இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை எப்பவுமே அப்ரிஷியேட் பண்ணுங்க, அதை கொண்டாடுங்க. அடுத்தவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது, நம்ம வாழ்க்கை நல்லா இல்லையேன்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையோட போராடிக்கிட்டே இருக்காதீங்க. இருக்கிறத ஏற்றுக்கோங்க, அதுக்குள்ளே வாழ பழகுங்க, அதுக்குள்ளே உங்களோட நிம்மதியை தேடிக்கோங்க, நிறைவாக இருக்க பழகிக்கோங்க. லக்ஸுரியஸான வாழ்க்கை, உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலைகள், இந்த மாதிரி எல்லாமே ஒரு நாள் மாறக்கூடியது தான். இது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க மன அமைதியை இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட அமைதி தொலைஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மன அமைதியோடு இருக்க பழகுங்க. அது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கடைசி வரை உங்கள் கூட வரும். உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வையும் கொடுக்கும். இந்த மனநிலையில இருந்து உங்கள் வாழ்க்கையை வாழ பழகிக்கோங்க. law of attraction ஈர்ப்பு விதி தானாகவே உங்களுக்கு வேலை செய்யும்.
பதட்டப்படாமல் மன அமைதியோடு இருக்கிற உங்களோட மனநிலையில் மட்டும்தான் உங்களோட வைப்ரேஷன்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க. உங்களோட வைப்ரேஷன்ஸை ரைஸ் பண்ணி கிராட்டிடியூட், நன்றி உணர்வு சொல்கிறது மூலமாகவும் பாசிட்டிவாக இருக்கிறது மூலமாகவும் ஈர்ப்பு விதி உங்களுக்குள்ள தானாகவே வேலை செய்கிற அதிசயத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. law of attraction, ஈர்ப்பு விதிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற சீக்ரெட்டே இதுதான். இதுதான் ரகசியம். உங்களோட மனநிலையை எப்போவுமே நீங்கள் சரியாக வச்சுட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறப்போ மட்டும்தான் உங்களுக்கு தேவையான பொருளை உங்களால் சீக்கிரம் அடைய முடியும். அப்படியே இல்லைனாலும் நன்றி உணர்வை வெளிப்படுத்திட்டே இருந்தீங்கனாலே பிரபஞ்சம் உங்களை எங்கெல்லாம் சரி பண்ணணுமோ, உங்கள் வாழ்க்கையை எங்கெல்லாம் சரி பண்ணணுமோ அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பொருளை கொண்டாந்து கொடுக்கறதுக்கு உண்டான வழியையும் காமிக்க ஆரம்பிச்சிடும். law of attraction பற்றின இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு ஆழமான புரிதலை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னோட எஃபர்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you everyone. Bye bye.